ஜெய் ஆஞ்சநேயா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க ஆஞ்சநேயர் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, என் அன்பு குழந்தையே, இன்று ஏன் இத்தனை கேள்விகளும் இத்தனை கொதிப்பும் உன்னுடைய மனதில்? உன்னுடைய மனதில் இருக்கும் அத்தனையையும் நான் அறிவேன் என்பது உனக்கே தெரியுமல்லவா? அது எப்படி மகளே என் பிள்ளையை விட்டு நான் விலகுவேன்? காப்பாற்றுங்கள் அப்பா என்று என்னை நோக்கி நீளும் கரங்களை எவ்வாறு தள்ளிவிட்டு செல்வேன்? புறக்கணித்து செல்வதற்கும் அலட்சியப்படுத்துவதற்கும் நான் அற்ப மனிதர்கள் அல்ல. உன்னை காப்பதற்கும் உன்னுடைய ஆசைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவதற்கும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சீர்படுத்தி வாழ வைப்பதற்கும் அவதரித்தவன் நான். உன்னை வலுப்படுத்தி வழிநடத்தவே நான் இன்று வந்துள்ளேன். நீ அறிந்தது நான் இந்த ஜென்மத்தில் மட்டும்தான் உன்னோடு இருக்கிறேன் என்பது. ஆனால் எல்லா ஜென்மத்திலும், இதுவரை நீ எடுத்த எல்லா ஜென்மங்களிலும் உன்னோடுதான் நான் இருந்தேன். இப்பொழுதும் உன்னுடன் தான் நான் இருக்கின்றேன். உனக்கான எல்லாமும் நான் தருவேன். கொஞ்ச காலம் பொறுத்து கொண்டாய் அல்லவா? இன்னும் கொஞ்ச காலம் என் மீது நம்பிக்கை வைத்து எனக்காக பொறுத்துக்கொள் மகளே. உன்னை புறக்கணித்தவர்கள் உன்னை தேடி நீ காட்டிய அன்பானது தூய்மையானது என்று உணர்ந்தே வருவார்கள். உன்னுடைய அன்பிற்காக ஏங்கி உன்னுடைய அருமையை புரிந்து கொள்வார்கள். உன்னுடைய அருகாமைக்காக காத்திருப்பார்கள். உன்னுடைய ரணப்பட்ட மனதிற்கு மருந்தாக உனக்கு சுகம் பெற செய்வேன். என் வார்த்தைகளும் எனது வாக்குகளும் வெறுமனே சொல்லிவிட்டு செல்வதல்ல. உன்னுடைய காயங்களை ஆற்றி உன்னுடைய மனதை பக்குவப்படுத்தும். உன்னை மட்டுமன்றி உன்னுடைய வாழ்க்கையையும் சரிபடுத்தும் மருந்தாகும். எனவே இந்த மருந்துகளை தவிர்க்காமல் பெற்றுக்கொள். உன்னை தேடி உன்னுடைய இல்லம் தேடி வருகின்றது. இதனால் நீ சுகப்படப் போகின்றாய். உன்னுடைய மனக்காயங்களும் ரணங்களும் மெல்ல ஆறும். உன்னுடைய வாழ்க்கை குணமாகும் மகளே. இப்பொழுதுள்ள மனநிலை கஷ்டங்களை பார்த்து மனம் மரத்து போய் கண்ணீர் வற்று இருக்கின்றாய். அதுவும் எனக்கு தெரியும். இவை அனைத்தையும் நான் மாற்றித் தருவேன். இது உனக்காக அல்ல, நீ என் மீது வைத்திருக்கும் பக்தி மற்றும் அன்பிற்காக. நீ என் மேல் கொண்ட பக்தியானது இந்த உலகை விட பெரிதானது. உன்னை என்னுடைய பிள்ளை என்று சொல்லும் போது ஏற்படும் ஆனந்தத்தை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அடியெடுத்து வைக்கும் காலம் வந்துவிட்டது. நீ என்னுடைய பிள்ளை. உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பது என்னுடைய பொறுப்பு. நீ கவலையை மறந்து சந்தோஷமாயிரு. என் மேல் நம்பிக்கை வைத்து காத்திரு. எல்லா நல்லவற்றையும் நான் நடத்தி தருகின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன்?